குட்டி கொம்பன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தலைமை சிறப்பு சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா கட்டுடல் மேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு தன் வசம் எட்டி பறித்திட.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பூவாணி சார்பாக தவசுகுடி சதன் வயலிகா குட்டி கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாளை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் எம்பிடிசி செட்டியே வடமாடு திருவிழா வருகின்ற முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பதாம் தேதி வருகின்ற முப்பதாம் தேதி ஏழாவது மாதம் முப்பதாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பிள்ளையார் ஏந்தல் மண்ணிலே வடமாடு திருவிழா வருகின்ற முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் தாலுகா தனிக்கோட்டை மண்ணிலே வடமாடு திருவிழா வருகின்ற மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா கொடுப்புலி மண்ணிலே வடமாடு திருவிழா வருகின்ற பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரை மாவட்டம் புரண்டி பட்டியிலே வடமாடு திருவிழா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு செந்தூர் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி தவசுகுடி பிரபு அவர்கள் நினைவாக பவளக்கண்ணி செல்வகுமார் திரு எம் எஸ் கோபி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கண்ணி கோவனா செல்வகுமார் எம் எஸ் கோபி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. மதுரை மாவட்டம் பூவாணி சார்பாக தவசுகுடி சதன் பயணிகா குட்டி கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். போட்டியிலே பரிசு
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்திடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவெற்றன.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை எர்களா
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் வண்டவாசி உதயநாச்சியம்மன் துணையோடு ரோஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குத்தியம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் ஒன்றியம் ஆய்குடி கருணாநிதி அவர்களுடைய ராஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாயகி அம்மன் கூட தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தம்பி ரவுண்ட் அறிவிச்சாச்சு, ரவுண்ட் அறிவிச்சாச்சு, டக்கு டக்குன்னு வந்து லேட் பண்ணக்கூடாது.
ரவுண்டு அருச்சாச்சு அருச்சாச்சு டக்கு டக்குன்னு உள்ள வந்துடணும். லேட் பண்ணி சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தபசுகுடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதகுபட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து பெருமை சேர்த்திடமா, இல்லை மதகுபட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்போ வாடிவாசல் கம்பு மேல நிக்கிற தம்பி, வாடிவாசல் கம்பு மேல கீழே கீழே இருங்க. ஏ கீழே இருங்க தம்பி, வாடிவாசல். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் டி கே மீடியா காளையார் கோவில் சொந்தங்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் நண்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி வெட்ட வெளியிலே பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வேர்வையாறு பெரிய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்பொழுது கலந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பூவாடி சார்பாக தவசுகுடி சதன் பயலுக குட்டி கொம்பன் காலை இன்றைய களம்தான் முதல் களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஜோரா கை தட்டலாம். முதல் களம் இன்றைக்கு தான் முதல் களம். வீலிமாத்தூர் மண்ணுதான் முதல் களம். வீலிமாத்தூர் மண்ணுடைய ராசி வருங்காலிக்கும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், மதகு பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் கடைசி பத்து நிமிடம். கால் முட்டாதவனா முட்டிடக்கூடாது. யாரும் வீரர்களுக்கு காலையிலே அறிவிச்சாச்சு, கால் முட்டக்கூடாது. இருபது நிமிடம் கால் முட்டாம மாடு பிடிக்கணும். விதிமுறையை பின்பற்றி ஆடு ஆடிக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் ரோஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிகுத்தியம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அரண்மனை சிறுவயல் எஸ்பிஏ நண்பர்கள் உள்ள வந்தன. அதற்கு அடுத்த ரவுண்டு கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இறுதி சுற்று நிகழ்ச்சியாக ஆய்குடி கே கருணாநிதி அவரது ராஜாவை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வீழி மாறுதா எங்க ஊரு, அந்த குண்டாருடைய ஐயனார் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறம் கொண்ட.
தம்பி நல்லா கவனமா இருக்கீங்க. மாட்டு மேல தவறு ஓயாம சொல்லிக்கிட்டா இருக்குதான். வருஷம் பூரா வட ஆடுறீங்க, ஏதாவது தவறு பண்றீங்க. தவறு தம்பி, முடிஞ்சா மாட்டை புரிங்க, இல்லைன்னா விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் பூவாணி சார்பாக தவசுகுடி சுதன் பயலுக குட்டி கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது பணங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த மதுரை மாவட்ட பூவாணி சார்பாக தவசுகுடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
மதகுப்பட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்றார் அந்த கொண்டார்கள் ஐயனார் போல இந்திய எல்கையை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடி.
கவனமா கலையலாம்.
மாட்ட போங்க, மாட்ட போங்க. கவனம் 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 கவனம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். தம்பி மதகுபட்டி பரிசு வாங்கிட்டு.